السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد. قال الله تبارك وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المؤمن القوي أحب إلى الله من المؤمن الضعيف، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மாபெரும் கருணையினால் புகாரி ஷரீஃபினுடைய 49வது வருஷத்தினுடைய மஜ்லிஸ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் சிறப்பும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த சபையை கியாமத் நாள் வரை நடத்தக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. பேரன்பிற்குரியவர்களே, உலகத்திலே எத்தனையோ மதங்கள், எத்தனையோ சமயங்கள் உருவாகி சில சமயங்களும் மதங்களும் இருக்கின்றன, சில சமயங்களும் மதங்களும் அழிந்து விட்டன. இஸ்லாம் உருவான காலத்திலிருந்து இதுவரை அல்ல, வரும் கியாமத்து நாள் வரை அழியாத ஒரு உன்னதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு கட்டுப்படுதல் என்று பொருள், வெளிப்படையான பொருள். அதே இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு சலாம், இஸ்லாம், சமாதானம், ஒற்றுமை என்ற பொருளும் கொள்ளலாம். இஸ்லாம் எப்போதுமே சமாதானத்தை மட்டுமே விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம். சாந்தி, சமாதானம், அமைதி, ஒற்றுமை, இதை மட்டுமே விரும்பக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இதை நான் முஸ்லீம் மட்டும் சொல்லல, மாற்று மதத்தவர்களும் இதை ஒப்புக்கொள்கிறார். எந்த அளவிற்கு என்றால், இஸ்லாம் எந்த அளவுக்கு சமாதானத்தையும் ஒற்றுமையும் விரும்புகிறது என்றால், நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், அல் கிதுபு யாக்குல் ஈமான், பொய் ஈமான சாப்பிட்றோம், பொய் ஈமான சாப்பிட்றோம். ஆனா அதே நபி சொன்னாங்க, மூணு விஷயத்தை தவிர வேற எந்த விஷயத்திற்கும் மார்க்கத்துல பொய் சொல்வதற்கு அனுமதி இல்லைன்னு. ஒண்ணு, தன்னுடைய மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி, கணவன் மனைவிக்கு மத்தியில சின்ன பிரச்சனை வருது, அவங்கள மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக சின்ன பொய்ய சொல்லலாம், மார்க்கம் அனுமதிக்குது.
அதே மாதிரி போர்க்களங்களிலே பொய் சொல்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. மூன்றாவதாக, இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காக பொய் சொல்லலாம். இவன்கிட்ட பத்தி அவன்கிட்ட நல்ல அவன் சொல்லியிருக்க மாட்டாரு, இவரை பத்தி அவர்கிட்ட வந்து நல்லதா சொல்றது, அவர்கிட்ட போய் இவரை பத்தி நல்லதா சொல்றது. என்ன பண்ணி இப்படி அவரை பத்தி தப்பா பேசுற, அவர் உன்னை பத்தி இப்படி நல்லா பேசுறாரு சொல்லிட்டு நாம அவர் சொல்லாததை சொல்லி எப்படியாவது ரெண்டு பேருக்கு மத்தியில ஒற்றுமை ஏற்படுத்துது. எப்படியாக இருந்தாலும் மார்க்கம் பொய்யை ஹராமாக்கிய மார்க்கம் ஒற்றுமை ஏற்படுத்துவதிலே பொய்யை ஹலாலாக்கி இருக்கிறது என்றால் இந்த மார்க்கம் எப்படிப்பட்ட சமாதான மார்க்கம் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மார்க்கத்திலே தான் சொல்லப்பட்டிருக்கிறார், அல் காத்தில் வல் மக்தூல் ஃபின்னார், கொலை செய்பவனும் கொலை செய்யப்பட்டவனும் நரகவாதி. அப்ப காரணம் என்ன? இஸ்லாமிய மார்க்கம் சமாதானத்தையும் சாந்தியையும் அமைதியும் விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்திலே இன்னைக்கு மார்க்கத்தின் பெயரால் இஸ்லாமிய மார்க்கம், அந்த அமைதியான மார்க்கத்தில் உள்ள நம்மை பார்த்து இவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள். இன்னைக்கு உலகத்தினுடைய எல்லா நிலையிலும் பாருங்களேன், மியான்மரா இருக்கட்டும், பலஸ்தீனா இருக்கட்டும், ஈரான் ஈராக்கா இருக்கட்டும், இல்ல ஆப்கானிஸ்தான் இருக்கட்டும், இந்த முஸ்லிம் நாடுகள் எல்லாம் போர்க்களங்களாக இன்னைக்கு காட்சி அளிக்கிறது. மூன்றாம் உலக போர் தயாராக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது. பாத்தீங்கன்னா முஸ்லிம் நாடுகள் ஆங்காங்கே போர்க்களங்கள், கொல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு எல்லாம் பாதிக்கப்படுவதெல்லாம் முஸ்லிம்கள் போர்க்களங்களிலே. ஆனால் பெயர் என்ன தெரியுமா? முஸ்லிம்கள் எல்லாம் தீவிரவாதிகள். கொல்றது நம்மள, ஆனா இவன் கட்டம் ஒரு கட்டம் ஒரு பிம்பம் கட்டமைக்கிறான். முஸ்லிம்கள் எல்லாம் ஒழிப்பதுனா நம்மகிட்ட ஒழிக்கிறான், நம்மளை கஷ்டப்படுத்துறான், அதே உலகத்துக்கு மத்தியிலே நம்மளை பயங்கரவாதியா காட்டுறான். அப்படிப்பட்ட மார்க்கமா நமது மார்க்கம்? ஒரு சில மெஜாரிட்டிகள், ஒரு சில பாசிசவாதிகள் எல்லாரும் நம்மள மார்க்கத்திலே சமாதானமா மார்க்கங்கிறத ஒத்துக்கிறாங்க. ஆனா சில பாசிசவாதிகள் இந்த முஸ்லிம்கள் இஸ்லாம் வளரக்கூடாது, இந்த முஸ்லிம்கள் வளரக்கூடாது என்பதை கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டு ஆங்காங்கே போர்க்களங்களை ஏற்படுத்தி விட்டு அவர்கள் நல்லவரை போல ஒதுங்கி கொண்டு பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாக காட்டிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் எப்பொழுதுமே போரை ஆதரிச்சதில்லை. நீங்க புகாரி ஷரீஃப்ல ஓதப்பட்ட அதிகமான ஹதீசுகள்ல வந்தீங்கன்னா போர்க்களங்களை பத்தி தான் பேசியிருக்காங்க. அப்ப அந்த போர்க்களங்கள் இஸ்லாம் ஆதரிக்கிறதா? போர்க்களத்தை பத்தி இஸ்லாம் ஆதரிக்கிறதான்னா ஆதரிக்கல. நல்லா தெரிஞ்சுங்க, பண்டைய கால மன்னர்கள் போர் புரிந்தார்கள். எதற்காக வேண்டி போர் புரிந்தாங்க? நாட்டை விரிவாக்கம் செய்வதற்காக வேண்டி. என்னுடைய நாடு சின்னதா இருந்துடக்கூடாது, என்னுடைய நாடு பெரிய. இன்னைக்கு ஆள ஒரு நம்ம நாட்டுல ஒரு ஆள் ஆஞ்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி நம்முடைய நாடு விரிவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக போர் செய்தார்கள். ஒண்ணு சில பேரு தன்னை ஒரு பேரரசன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி, எல்லா அரசர்களும் நான் தான் பேரரசன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி வீம்புக்காக வேண்டி போரிட்டார்கள். இன்னும் சிலர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி அண்டை நாடுகளிலே சென்று போரிட்டார்கள். இன்னும் சில அரசர்கள் பெண்ணாசைக்காக வேண்டி போரிட்டார்கள். இப்படித்தான் பல போர்கள் உலகத்தில் நடந்தது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நடந்த போர்கள் எல்லாம் இதை போன்ற விஷயங்களுக்கான அல்ல, பொண்ணுக்காக வேண்டிய, பொருளுக்காக வேண்டிய, நாட்டை விஸ்தீரணப்படுத்துவதற்காக வேண்டிய, இதற்காக வேண்டி மேற்கொள்ளப்பட்ட போர்கள் அல்ல. மாறாக ஹக்கை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, ஹக்கை நிலைநாட்டுவதற்காக வேண்டி. இரண்டாவது தற்காப்பு கலை, தற்காப்பு. மார்க்கம் இஸ்லாமியர்கள் என்னைக்கே போருக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்த போரை எப்படி சமாளிப்பது? அடி கொடுக்க ஒருத்தன் அடிக்க வராண்டா, நம்ம அடி வாங்குறது பிரச்சனை இல்லை, அடியை எப்படி தடுப்பது என்பதுதான் நமக்கு பிரச்சனை. அப்ப மார்க்கம் போரை ஆதரிக்கவில்லை. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நிறைய போர் நடந்திருக்கு. காரணம் என்ன? தற்காப்புக்காக வேண்டி நடத்தப்பட்டது. மூணாவது நிர்பந்தம். ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி, நான் சும்மா தான் போறேன் ரோட்ல, என்னை ஒருத்தன் வம்புக்கு வேண்டி இழுக்கிறான், அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த சமயத்துல என்னை நான் தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு சண்டை ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. அதே போல நிர்பந்தத்தின் காரணமாக மார்க்கம் சண்டை வளர்த்து போர் புரிந்திருக்கிறது. நல்லா தெரிஞ்சுங்க, நம்முடைய எத்தனையோ யுத்தங்கள் கேள்விப்படும். பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், கந்தக் யுத்தம், ஹுனைன் யுத்தம், பத்தய மக்கா, எத்தனையோ யுத்தங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அத்தனை யுத்தங்களையும் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோ ஆர்வம் ஊட்டி அந்த போரிலே கலந்து கொண்டதில்லை. நிர்பந்தத்தின் காரணமாகவோ அல்லது தற்காப்பை மேற்கொள்வதற்கு காரணமாகவோ இதே போன்றுதான் ஒரு போர்க்களத்தை அங்கு ஏற்படுத்தப்பட்டது. நல்ல தெரியும், நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் பத்ர் யுத்தத்தை பத்தி. பத்ர் யுத்தம் ஏன் உண்டாச்சு? பத்ர் யுத்தம் ஏன் உண்டாச்சுங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிப்பட்டம் கொடுத்த பிறகு கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலங்கள் மக்காவிலே மக்கத்து குறைஷிகளுடைய காபிர்களுடைய அந்த தொல்லையிலே சிக்கி தவித்த அந்த சஹாபாக்களை காப்பாற்றிவிட்டு அந்த 13 வருட காலங்கள் தொல்லைகள் அந்த காபிர்களுக்கு மத்தியிலே இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள். இப்ப இந்த சமயத்தில இவர்களை இங்க மக்கால வாழ முடியாதுங்கிறதுக்கு ஒரு காரணத்தோட அல்லாஹ்வுடைய அனுமதியோடு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போன பிறகு அங்கேயாவது நிம்மதி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க மக்கத்து காபிர்கள் என்ன செய்யறாங்கன்னா, எப்படியாவது அங்க போனவங்களே போய் தொல்லை கொடுக்கணும், சரி, நம்ம நாட்டுல இருந்து இஸ்லாத்தை பரப்புனாங்க, நம்ம தொல்லை கொடுத்தோம், நம்ம நாட்டை விட்டு காலி பண்ணிட்டு பக்கத்து நாட்டுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க வேண்டியதுதானே. இவனும் இருக்க அமைதியா இருக்க மாதிரி தெரியல. என்ன செஞ்சாங்க? மீண்டும் எப்படியாவது அந்த இஸ்லாமியர்களை சீண்ட வேண்டும், அவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும், அவர்களை சித்திரவதை செய்யணும்னு சொன்னாங்க. ஒரு போர்க்களத்தை ஏற்பட்டாங்க. அதுல உண்டானதான் பத்ர் யுத்தம். நம்ம எல்லாம் சுருக்கமா சொல்றேன். அதே மாதிரி உஹது யுத்தம், பத்ர் யுத்தத்துல வாங்கின அடி தாங்க முடியாம, அந்த ரோஷம் ஒண்ணு அடங்காம எப்படியாவது இந்த முஸ்லாமியர்களை திருப்பி அடிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டிதான் திருப்பி உஹது யுத்தத்தை உருவாக்குனாங்க. இஸ்லாமியர்கள் உருவாக்கவில்லை, நபியோ சஹாபாக்களோ உருவாக்கவில்லை. உருவாக்கியதெல்லாம் எதிர்பார்த்திகள். அப்ப மார்க்கம் எந்த சமயத்திலும் ஒரு ஹைபர் யுத்தமா இருக்கட்டும், ஹைபர் யுத்தத்தில் யூதர்கள் தன்னுடைய உடன்படிக்கை மாறு செய்து அந்த உடன்படிக்கை உடைத்ததன் காரணமாக ஏற்பட்ட ஒரு போர் தான். இப்ப மார்க்கத்துல எல்லா போரும் பாருங்க. அப்ப பத்தே மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது தன்னுடைய தாய் நாட்டை திருப்பி பெறுவதற்காக வேண்டி, தான் வாழ்ந்த அந்த ஊரை திரும்பி பெறுவதற்காக, சுதந்திரத்துக்காக வேண்டி அந்த போர் நடத்தப்பட்டது. இப்படி மார்க்கத்தோட எல்லா போர்களும் ஒரு தற்காப்பை மேற்கொண்டு தான் மேற்கொள்ளப்பட்டது. இதுதான் மார்க்கம் சொல்லுது. மார்க்கம் எப்போதும் போர் அனுமதிக்கல. அப்ப நாம என்ன விளங்கிக்கிறோம்டா, இன்னைக்கு சூழ்நிலைகள் எப்படி இருக்குண்டா, இஸ்லாமியர்கள் போர் செய்வ தப்பா வழங்குகிறது. இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், எல்லாத்துக்கும் தயாரா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை பிம்பம் செய்யப்பட்டு இன்னைக்கு முஸ்லிம்களை தீவிரவாதியா இருக்கிறாங்க. இப்ப நாம என்ன சொல்ல வரோம்டா, இப்ப நம்ம ஒரு காலத்துல போர் நடச்சு, இப்ப போர்க்களங்கள் இல்ல, போர்க்களங்கள் இப்ப இல்ல. இப்ப நாம என்ன செய்ய வேண்டியது? இன்னைக்கு நமக்கு எதிரான அக்கிரமங்களும் நிறைய நடக்குது. பள்ளிவாசல் இடிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், பெண்களை பலாத்காரக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், வேற என்னென்ன அக்கிரமங்கள் செய்யணுமோ அத்தனையும் உலக நாடுகளை நம்ம பார்க்கணும், நம்ம தேசத்துல நம்ம பார்ப்போம். இப்ப இதற்காக வேண்டி நாம் என்ன செய்தோம், இதுல எப்படி நாம மேற்கொண்டோம், இந்த பிரச்சனைகளை எப்படி கையாண்டோம்? அட்லீஸ்ட் ஒரு துவா செஞ்சிருக்குமா? துவா செய்யணும், முதல்ல துவா செய்யணும். யாரெல்லாம் இப்படிப்பட்ட அக்கிரமங்களுக்கு எதிராக உன்னுடைய பலத்தை நீ காட்டுறாங்க, அல்லாஹ் துவா செய்யணும். இரண்டாவதாக நாம் சரியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு மார்க்கம் வளர்ந்துருச்சு. இன்னைக்கு அந்த சஹாபா பெருமக்கள் தன்னுடைய ரத்தங்களை தியாகம் செய்து, தன்னுடைய உயிரை தியாகம் செய்து, தன்னுடைய குழந்தைகளை அனாதை ஆக்கி, தன்னுடைய மனைவிகளை விதவைகளை ஆக்கி, மார்க்கத்தை ஒரு அழகான ரோஜா சொன்னாங்க, நம்மகிட்ட கையை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மார்க்கத்தை இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? போர் புரிந்து ரத்தங்கள் சிந்தி தான் குழந்தைகளை எல்லாம் இழந்து மனைவிகளை எல்லாம் விதவைகளாக்கி அது ஒரு மார்க்கத்தை நம்ம இடத்துல கட்டமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த மார்க்கம் நம்ம இடத்துல என்ன பாடுபடுது? நமக்கு என்ன அந்த மார்க்கம் நம்ம இடத்துல என்னங்க பாடுபடுது? ரொம்ப பாடுபடுது, கஷ்டம். இன்னைக்கு முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக இல்லாததன் காரணமாக தான் அல்லாஹ்வுடைய சோதனை காரணம் மூலமாக வருகிறது. நாம சரியா தொழுவது இல்லைங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லப்பட்டால் பள்ளிக்கு வரவில்லை. ஒரு மஹல்லால 200 பேர் இருக்காங்கன்னா 20 பேர் தான் தொழ வராங்க, மிச்சம் 180 பேர் அல்லாஹ்வுடைய அழைப்பை புறக்கணிக்கிறார்கள், அல்லாஹ் அவருடைய அழைப்பை புறக்கணிக்கின்றான். நீ என்னை கேவலப்படுத்துறியா, நான் உன்னை கேவலப்படுத்துறேன். பாசிசவாதிகளுடைய கைகளிலே ஆட்சியை கொடுத்து நான் உன்னை சோதிப்பேன் என்பதாக அல்லாஹ்வுடைய கட்டளை. இன்னைக்கு நம்ம சரியா இல்ல, சரியான முறையில் தொழுகையை பத்தி இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுங்க. மார்க்கத்துல நான் இன்னைக்கு நிறைய செய்யறாங்க, நிறைய உம்ரா செஞ்சிருக்கேன், நிறைய ஹஜ், அதெல்லாம் முக்கியம் இல்ல. மார்க்கத்துடைய அடிப்படை ஒரு மனிதன் கலிமா சொல்லிவிட்டான் என்றால் சலாத், தொழுகை தான் ரொம்ப முக்கியம். அந்த தொழுகை இன்னைக்கு எவ்வளவு அலட்சியப்படுத்துறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயிலே மயக்கமுற்று திரும்ப அந்த மயக்கம் தெளிந்து எந்திருக்கின்ற சமயத்திலே அஸ்ஸலாத், அந்த உம்மத்திற்கு சொன்ன கடைசி உபதேசம் அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் அஸ்ஸலாத், தொழுகை பற்றி பிடியுங்கள், தொழுகை பற்றி பிடியுங்கள். சரி, தொழுகையில தான் எப்படி இருக்காங்க பார்த்தா ரமலான் மாசத்துல, ரமலான் மாசம் சைத்தானை விலகிடக்கூடிய மாதம். ஆனா அந்த மாசத்துல என்ன செய்யுது? சைத்தானுடைய சேட்டைகள் சின்ன மக்கா என்று பேர் எடுத்த நமது ஊரிலும் கூட அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு காலத்துல லால்பேட்டை இருந்தா அவ்வளவு கண்ணியமாயிருச்சு. நான் சனது வாங்கிட்டு ஒரு ஊருக்கு போய் நிக்கா நான் சின்ன பையன், அந்த மீச அரும்பு மீச. அப்ப அந்த ஊர் திருச்சியில போய் நிக்கா மஜ்லிஸ் நீங்க லால்பேட்டைக்காரங்களா, லால்பேட்டைக்காரங்க நல்லா பயன் பண்ணீங்களா வாங்க வந்துட்டு உட்காந்து வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு லால்பேட்டை என்றாலே ஒரு மரியாதை இருந்தது. இன்னைக்கு லால்பேட்டையினுடைய கண்ணியம் குறைந்து விட்டது. ரமலான் மாசத்தை, அதுவும் முக்கியமா ரமலான் மாசத்துல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலை தூக்கி ஆடுகின்றன. ரமலான் மாசத்தை மதிக்கிறது இல்லை. அதே மாதிரி பணக்காரர்கள் ஜக்காத் உள்ள கொடுக்குறாங்களா? இல்ல. ஏனோ தானோ ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சில்லறை மாத்தி வச்சுட்டு ஏழைகளுக்கு 1 ரூபாய் 2 ரூபாய் 5 ரூபாய் கொடுத்தா ஜக்காத்து முடிச்சு இருக்காங்க. சரி, ஹஜ்ஜுக்கு போறவங்க கரெக்டா இருக்காங்களா? ஹஜ்ஜுக்கு போறவங்க என்ன செய்யறாங்க? போயிட்டு வந்து நான் ஒரு கல்யாண பத்திரிகை கொடுத்த அந்த கல்யாண பத்திரிகை அவரு அப்துல் காதர் சொல்லிட்டு பேர் எழுதுற, என் பேருக்கு முன்னாடி ஹாஜின்னு போயிருங்கிறாரு. நீ அல்லாஹ்வுக்காக செஞ்சியா இல்ல ஊரும் உலகம் உன்னை மெச்சம் என்பதற்காக செஞ்சியா? அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நாம இஸ்லாத்திற்காக எந்த ஜிஹாதும் செய்யல. அந்த ஜிஹாது செஞ்சு நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மார்க்கத்தை இன்னைக்கு நம்ம எந்த ஜிஹாதும் செய்யல, ஒரு சொட்டு ரத்தம் கூட இஸ்லாத்துக்கு சிந்தல. ஆனா நாம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய உதவி நேரடியாக கிடைக்க வேண்டும். பள்ளிவாசல் அடிக்கிறான் ஊப்பில, யாரெல்லாம் நீட்டா பாத்துட்டு இருக்க. அதே அப்துல் முத்தலிப் சொன்னார் தான், அதே அப்துல் முத்தலிப் ஆபிரகாம் அண்ணாட்ட சொன்னதுதான். என்ன சொன்னாரு? அதை படைத்து அந்த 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 காபாவுடைய இறைவன் அந்த காபாவை பார்த்துவான். அவர்கிட்ட இருந்த நிலைமை வேற. இன்னைக்கு நாம அதான் சொல்றோம். ஆனா அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கல. ஏன்? முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக மாற வேண்டும். கொஞ்சமாவது ஜிஹாத், அல் முஜாஹித் மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ தாஅத்தில்லாஹ், நபிகள் நாயகம் சொன்னது.
முஜாஹித் இன்னைக்கு காலகட்டத்துல போர் நமக்கு ஒரு கடமை கிடையாது. போர்னு சொல்லிட்டு ஒண்ணு இருந்தா நமக்கு நாமே போர் செய்து கொள்வது. அல்லாஹ்வுடைய விஷயத்துல அல்லாஹ்வுடைய பாங்கு ஒலிக்கப்பட்டால் உடனே பள்ளியின் பக்கம் விரைவது. ரமலான் மாசம் வந்து விட்டால் சரியான முறையில அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவது. பொருளாதாரம் வளர்ந்து விட்டால் அதற்குண்டான பொருளை ஏழைகளுக்கு சதக்காவை அந்த ஜக்காத்தை சரியான முறையில கொடுத்து விடுவது. வசதி வாய்ப்பு வந்துவிட்டால் அல்லாஹுக்காக ஹஜ்ஜை மேற்கொள்வது. இப்படிப்பட்ட நாமை நம்மை திருத்திக் கொள்வோமேயானால் அல்லாஹ்வுடைய உதவி நம்மளுக்கு கொண்டு கொண்டிருக்கும். நம்ம சுருக்கமா சொல்ல வர்றது என்னடா, இன்னைக்கு மார்க்கம் நமக்கு போரை கடமையாக்கல, நமக்கு போற அவசியம் இல்லை. இன்னைக்கு நம்ம கோழைகளாக கூட இருந்துட்டு இருக்கோம். நிறைய கோழைகள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முஸ்லிம்கள் கோழையாக இருப்பது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல. குர்ஆன் முழுவதும் நீங்க பாருங்க, மூசா நபியுடைய சரித்திரத்தை பாருங்க. லா தஹப், அந்த சொல்றதுக்கு நேரம் இல்ல. மூசா நபியுடைய சரித்திரங்களை பாருங்க. அவர்கள் பயப்படும் போதெல்லாம் அல்லாஹ் அங்கே ஒரு வீரத்தை தான் ஊட்டினான். அபூபக்கர் குகையிலே பயப்படுகின்ற பொழுது நபிகள் நாயகம் லா தஹசன் இன்னல்லாஹ் மஅனா, பயப்படாத அபூபக்கரே, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். அந்த வீரத்தை கொண்டு வாங்க மனசுக்குள்ளே. இவர் என்ன இந்த பாசிசம் தான், இதை விட பெரிய பாசிசம் தான் நம்மளை ஒண்ணு சொல்ல. நம்முடைய ஈமான் பலமாக இருந்தால் நமக்கு நாமே ஜிஹாத் செய்து கொள்ளுமையானால், நம்மை நாமே கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுடைய விஷயத்தை, தாகத்துடைய விஷயத்தில், அல்லாஹ்வுடைய இபாதத்துடைய விஷயத்திலே நம்மை நாமே பற்று தெளிவாக இருப்போம். அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுதும் நமக்கு இந்த சமூகத்திற்கு இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை உண்மையான முஸ்லிம்களாக, உண்மையான முஃமின்களாக அல்லாஹ் தஆலா வாழ வைப்பானாக. இந்த தேசத்திலே நிம்மதியான முறையிலே எந்த விதமான கலவரமற்றம் இல்லாமல், எந்த விதமான பயமும் இல்லாமல் வாழக்கூடிய தௌஃபீக்கும் இந்த தேசத்திலே நம் அனைவருக்கும் அந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.